Hi children, good morning. இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல டே 8 பார்க்கலாம் வாங்க. ஆல்பபெட்லாம் படிச்சிட்டீங்களா? 2 letters படிச்சிட்டீங்களா? அது ரெண்டையும் தெளிவாக படிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வேர்ட்ஸ். இது வந்து அடிக்கடி பேராகிராஃப்ல, சென்டென்சஸ்ல ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். இது வந்து சைட் வேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்த உடனே டக்கு டக்குன்னு படிக்கணும். என்ன வேர்ட்ஸ் அது உண்மை பார்க்கலாமா? Be, am, are, were, is, was. நான் சொல்ல சொல்ல பின்னாடியே நீங்க சொல்லணும், அப்பதான் கரெக்டா இருக்கும். Be, am, are, were, is, was. ஓகேவா? இதை நல்லா ஃபுல்லா மெமரி பண்ணிக்கணும். அடுத்தது do, did, done, does. இதை ஃபுல்லா மனப்பாடம் பண்ணிக்கணும். அடுத்ததா have, has, had. இது டோட்டலா இங்க இருக்க வேர்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா மெமரி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஒரு பேராகிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் தெரியாத வார்த்தைகள் இருக்கும். இது மற்றது எல்லா வார்த்தைகளும் தெரிஞ்ச வார்த்தைகளா இருக்கும். அப்போ உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க கத்துக்கிட்டீங்க தானே? ஓகே நந்திதா, ரீட் பண்ணி காமிங்க.
Be, am, are, were, is, was.
ம் ம் Good,
Do, did, done, does.
very good,
Have, has, had.
excellent,
Learning is easy.
super.